அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் வந்து மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துட்டு காணாமல் போயிட முடியுமா? நான் போட்ட பணத்தை வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிட முடியுமா? மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிகளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன ப்ராப்ளம்? ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா எங்கள் பணத்துக்கு என்ன ஆகும் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. இது வந்து ரொம்ப சாதாரணமாக எல்லாருக்குமே ஒரு மனசில் இருக்கிற கேள்வி. ஆனால் நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. பட் நீங்கள் கேட்டிருக்கீங்க. முதல்ல மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பணத்தை யாருமே எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற எல்லா பணமுமே வந்து ஒரு ட்ரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். ப்ளஸ் இது வந்து ஹைலி ரெகுலேட்டட். ஸோ இந்த ரெகுலேட்டடாக இருக்கிறனால முதல்ல நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி ஆரம்பிக்கணுன்னாலே நான் வந்து அதுக்கு லைசன்ஸ், எப்படி நான் ஒரு பேங்க் ஆரம்பிக்கணும்னா அதுக்கு நான் ஒரு லைசன்ஸ் வாங்கணும். அதுக்கு தேவையான பல விஷயங்களை வந்து நான் வந்து ஃபுல்ஃபில் பண்ணால் தான் எனக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டார்ட் பண்ணுற பிஸ்னஸ்க்கு வந்து அனுமதியே கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பணம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரஸ்ட்டுக்குள்ளே தான் போகும். அந்த பணத்தை மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி வந்து மேனேஜ் தான் பண்ணுவாங்களே தவிர அந்த பணம் வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு போகவே போகாது. இன்ஃபேக்ட் இதுக்கு முன்னாடி 1-2 மியூச்சுவல் ஃபண்ட் ரன் பண்ணுற கம்பெனிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சில ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் முன்னாடி ரிலையன்ஸ் மியூச்சுவல் ஃபண்டுன்னு ஒன்று இருந்தது. இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா நிப்பான் மியூச்சுவல் ஃபண்டாக மாறி இருக்குது. இப்போ ரிலையன்ஸ் மியூச்சுவல் ஃபண்டை ரன் பண்ணிட்டு இருந்த அவர் அனில் அம்பானி அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில ப்ராப்ளம்ஸ் வந்தது. அதனால வந்து அவர் இந்த பிஸ்னஸை விட்டு வெளியே போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் ரிலையன்ஸ் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண யாருக்குமே வந்து பண அளவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த பாதிப்புமே வரல. ஏன் வரலன்னா இந்த பணம் எல்லாமே ஒரு ட்ரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது. ரிலையன்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஃபீ மட்டும்தான் சார்ஜ் பண்ணுவாங்க. இன்கேஸ் அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமாக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெகுலேட்டர் வந்து பார்த்திங்கன்னா அதை இன்னொரு மியூச்சுவல் ஃபண்டுக்கிட்ட வந்து ஒப்படைப்பாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து நிப்பான் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பணத்தை வந்து மேனேஜ் பண்ணுது. ஸோ அதனால் நீங்கள் இதை வந்து தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்கள் பணத்தை யாரும் எடுத்துன்னு போக முடியாது. இது இல்லாமல் ரெஜிஸ்ட்ரார் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் இருக்காங்க. அதாவது வந்து RTA அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எப்படி வந்து ஒரு நிலத்தை வந்து வாங்குகிறோம் விற்கிறோம் அப்படின்னா வந்து ஒரு பத்திரப்பதிவு பண்ணுறோமோ அதே மாதிரி உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்கள் பேரில் தான் ஆயிருக்கு அப்படின்ற கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரார் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர்னு ஒருத்தங்க இருப்பாங்க. இதுக்கும் இவங்களுக்கும் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. இது என்டையர்லி இது வந்து செப்பரேட் என்டிட்டி. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆடிட்டர்ஸ் இருக்காங்க, இதுக்கப்புறம் ட்ரஸ்டீஸ் இருக்காங்க. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஃபின் வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் அசோசியேஷன் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் ரெகுலேட்டட் ஆர்கனைசேஷன். இதுக்கு மேலே வந்து செபின்ற மாதிரி வந்து ஒரு ரெகுலேட்டர் இருக்காங்க. இதுக்கு மேலே அஃப்கோர்ஸ் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி இருக்குது, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து இது வந்து ஹைலி ரெகுலேட்டட். கண்டிப்பாக வந்து ஒரு கம்பெனி காணாமல் போகலாம், ஆனால் உங்கள் பணம் காணாமல் போகாது. ஸோ நீங்கள் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்து இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின். இப்போ வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணிட்டு இருக்காரு, ஒய்ஃப் வந்து ஹவுஸ் ஒய்ஃப். இப்போது வந்து ஹஸ்பண்ட் பேரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒய்ஃப் பேரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அப்படி ஒய்ஃப் பேரில் இன்வெஸ்ட் பண்ணால் அதுக்கு டேக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. முதல்ல நீங்கள் வந்து ஆக்சுவலாக ரெண்டு பேர் பேர்லையும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, முதல்ல பேன் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ₹1,25,000 வந்து உங்களுக்கு வந்து கேபிட்டல் கெயின் எக்ஸம்ஷன் உண்டு. ப்ளஸ் இது இல்லாமல் வந்து பேசிக் எக்ஸம்ஷன் வந்து 2.5 lakhs இருக்குது. இதுவே நீங்கள் வந்து ஒரு நியூ ரெஜிம் போனீங்கன்னா அப் டு 7 lakhs வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் உண்டு. அதாவது டேக்ஸ் வந்து பே பண்ணாமல் இருக்கலாம். அப்போது நீங்கள் வந்து உங்கள் பணத்தை எல்லாமே வந்து ஒய்ஃப் பேரில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அன்டில்னஸ் நீங்கள் ஆல்ரெடி வந்து பெரிய டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கீங்க, நிறையா டேக்ஸ் பே பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒய்ஃப் பேரில் பண்ணலாம். ஒய்ஃப் பேரில் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல ஆடிட்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் வந்து 2.5 ப்ளஸ் ஒரு 1.25 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 4லேருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் கெயினை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சில ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்குது. அதுக்கு கண்டிப்பாக ஆடிட்டர் தான் வந்து is in a better position to answer. அவர்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மினிமம் எக்ஸம்ஷன் லிமிட் வரைக்கும் நீங்கள் டேக்ஸ் கட்டாமல் இருக்க முடியும். கண்டிப்பாக என்னுடைய அட்வைஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 பேர் பேர்லையும் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது இன்னும் பெட்டராக இருக்கும். அடுத்து இன்னொருத்தர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, சார் நான் 5 வருஷத்துக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணணும், ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எந்த மாதிரி கேட்டகரி ஆஃப் ஃபண்ட்ஸை நான் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா 5 வருஷம் ஷார்ட் டேர்ம்னு அவர் புரிஞ்சுக்கிட்டது வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறைய பேர் வந்து 5 வருஷத்தை வந்து லாங் டேர்ம்னு நினச்சிப்பாங்க. ஸோ 5 வருஷத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த ஹைப்ரிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா 3 கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய 100 ரூபாயில் 30லேருந்து 40 ரூபா தான் மார்க்கெட்டில் இருக்கும். மிச்சம் 60லேருந்து 70 ரூபா வந்து சேஃபான இடத்துல தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா 50-50% எக்ஸாக்டாக கிடையாது, பட் அப்ராக்சிமேட்டாக வந்து 50-50% வந்து இருக்கும். அதாவது 50% மார்க்கெட்லேயும் 50% வந்து சேஃபான இடத்துலையும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அக்ரெசிவ் ஹைப்ரிட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 65% ஈக்விட்டி இருக்கும், மிச்சது வந்து டெட்டில் இருக்கும். ஸோ இந்த 3 கேட்டகரியில் நீங்கள் 5 வருஷம் எக்ஸாக்டாக முடிஞ்சு நீங்கள் கண்டிப்பாக பணத்தை எடுத்துருவீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜோ இல்லை வந்து ஒரு கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்டையோ தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு கேபிட்டல் ரிஸ்க் வராது. ரிட்டர்ன்ஸ் டீசெண்டாக ஒரு 10லேருந்து 12% வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அதனால் நீங்கள் 5 வருஷத்துக்கு அந்த மாதிரி ஒரு கேட்டகரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். 25,000 ரூபாய் மாதம் மாதம் நான் SIP பண்ண போகிறேன், அடுத்த 10லேருந்து 12 வருஷத்தில் அது 1 கோடி ரூபாவாக ஆகிடுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ப்ளஸ் அந்த 1 கோடி ரூபாயில் வந்து நான் 2 லட்ச ரூபாய் SWP பண்ண முடியுமான்னு கேட்குறாரு. ஸோ இது எல்லாமே பண்ண முடியும். ஆனால் 2 லட்ச ரூபா பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் சேர்த்த பணம் 1 கோடி ரூபா அப்படின்னா நீங்கள் 2 லட்ச ரூபாய் நீங்கள் மாதத்துக்கு SWP பண்ணணும்னா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 24 லட்ச ரூபாய் நீங்கள் பணத்தை வெளியே எடுக்க போகிறீங்க. அப்போ 24 லட்ச ரூபாய் நீங்கள் பணத்தை எடுத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் வந்து அந்த அளவுக்கு எல்லா வருஷமும் ரிட்டர்ன் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்காது. ஏன்னா 24%ன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் ரிட்டர்ன். இப்போ லாஸ்ட் ஒரு 10 year 20 year average எடுத்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 15லேருந்து 20%க்குள்ளே தான் இருக்கும். அப்போ நீங்கள் அதை விட ஜாஸ்தியாக விட்ரா பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது சஸ்டைனபிளாக இருக்காது. ஸோ அப்போ ஐடியலி நீங்கள் வந்து ஒரு 1 கோடி ரூபாய்க்கு நீங்கள் 50லேருந்து 60,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் விட்ரா பண்ணிங்கன்னா உங்களுடைய கார்பஸ்க்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரோத்தும் இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி தேவைன்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி 24% விட்ரா பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக சஸ்டைனபிளாக இருக்காது. அடுத்து வந்து இது நிறைய பேருக்கு வந்து ஜென்ரலாக இருக்கிற ஒரு கேள்வி, அதை தான் அவர் கேட்டிருக்காரு. இப்போ நான் மாதம் மாதம் வந்து ஒரு தொகையை சே 1000 ரூபாய் வந்து SIPயாக நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், அது பாட்டு போயிட்டே இருக்குது. நடுவில் என்கிட்ட வந்து ஒரு 20,000 ரூபாய் பணம் இருக்குது, நான் அதுலேயே ஆட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணலாம். இன்ஃபேக்ட் அப்படி பண்ணுறது இன்னும் பெட்டர் கூட.
ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு EMI கட்டுற மாதிரி ஒரு SIP பண்ணிகிட்டே இருக்கீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்கும். பட் நடுவில் 10,000மோ இல்லை 20,000மோ இல்லை 1 லட்சமோ எந்த பணமும் வேணால் இருக்கலாம். நீங்கள் எப்போ வேணால் நீங்கள் உங்களுடைய SIP-யில் அதே ஃபண்டில் அதே ஃபோலியோவில் நீங்கள் ஆட் பண்ணலாம். இல்லை தேவைப்பட்டால் இன்னொரு ஃபண்டு இன்னொரு ஃபோலியோவை க்ரியேட் பண்ணியும் ஆட் பண்ணலாம். ஸோ நீங்கள் எத்தனை வாட்டி வேணால் நீங்கள் வந்து உங்கள் ஃபண்டை வந்து ஆட் பண்ணிகிட்டே போகலாம். அதில் எந்த ஒரு தொந்தரவுமே கிடையாது. இன்ஃபேக்ட் அப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற கார்பஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ கார்பஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ரிட்டர்ன்ஸும் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து எத்தனை வாட்டி வேணால் ஆட் பண்ணுறது உங்களுடைய போர்ட்ஃபோலியோக்கு நல்லதாக தான் இருக்கும்.
mutual fundsல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWP-ல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.